நான் இன்னைக்கு இருமலுக்கு பேசின பிள்ளை தான் நான் பேசுகிறேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து பயங்கரமாக என்னை சத்தம் போட்டார். என்னென்னத்துக்கு பார்த்தேன் செஞ்சேன்னு சொல்லி சத்தம் போட்டார். நான் எவ்வளவோ காசு ஆஸ்பத்திரியில் கொட்டி பார்த்துட்டேன், என்னால் முடியலை. முடிஞ்சாமும் இந்த பொண்ணு வந்து கல்ல நான் முத கவாத்து வாங்கி சாப்பிட்டு பார்த்தேன். இருமல் எனக்கு ஒரு ஒரு நாள் நைட்டில் எனக்கு ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
சரியாயிடுச்சு.
சூப்பராக இருந்துச்சு. எனக்கு எங்கெங்கேயும் பார்த்து என்னென்ன அது தான் சரியாகும் தான். எனக்கு கல்லடப்பு மேடம், எனக்கு டானிக்கை கொண்டு வந்து கொடுங்க, கல்லடப்பு இருக்குன்னு அந்த மேம் வந்து சொன்னாங்க. நான் இருந்தாலும் நம்பலை. நான் இருமலுக்கு வாங்கி சாப்பிட்டு பார்த்தேனையும் அந்த கல்லுக்கு அடப்புக்கு வந்து எனக்கு டானிக்கை கொடுங்க மேம், நீங்கள் இருக்குன்னு சொன்னீங்க, நான் சாப்பிட்டு பார்க்குறேன்னு சொல்லி வாங்கி சாப்பிட்டேன். பதினஞ்சு நாள் சாப்பிட்டேன். மிஞ்சி போனி பதினாறு நாள் வந்து மேல் வால் பூரா வலிச்சிச்சு. நீங்கள் பயப்படாதீங்க, அந்த கல் வெளியில் வர்றதுக்கு வலி பயங்கரமாக இருக்கும், நீங்கள் பயப்படாதீங்க, பயங்கரமாக வலிக்குமோ. நான் போய் சாப்பிட்டு பார்த்துட்டு மக்கா நாள் காலையில் வந்து அருவி அப்படியே அந்த நீர் போகிற இடத்துல வந்து குத்துற மாதிரி இருந்துச்சு, யூரின் போகிற.